வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஜூலை மாத பலன்கள் ஜூலை மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் எப்படி இருக்க போது அது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம் முதல்ல கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல ஜூலை மாதத்துல பதிமூன்றாம் தேதி சனி அந்த காலபுருஷனுக்கு பதி பனிரெண்டாம் இடத்துல வக்ர நிலையை அடைகிறார் பனிரெண்டாம் இடம் என்ற அந்த மீன ராசியில சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார் தேதி ஜூலை மாதம் சூரியன் ஆகப்பட்டவர் மிதுன ராசியிலிருந்து இருந்து கடக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார் தேதி ஏழாவது மாதம் அதாவது பதினெட்டாம் தேதி ஜூலை மாதம் அந்த புதனாகப்பட்டவர் வக்ர நிலைக்கு வருகிறார் இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை மாதம் அந்த சூரியனாகப்பட்டவர் ரிஷப ராசியிலிருந்து இருந்து தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி முயற்சியாகி வர்றார் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சியாகி வர்றார் இந்த மாதிரியான அந்த கிரகங்களின் கோச்சார நிலவரப்படி அமைப்புகளின்படி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் அந்த தற்காலிகமான ஒரு சூழ்நிலை எந்த மாதிரி இருக்க போகுது இதனால என்னென்ன மாற்றங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் மகர ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதம் சனியினுடைய நிலை கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும் என்ன மேடம் எங்களை நல்லாவே இருக்க விட மாட்டீங்களா சனி ஆகுதுன்றீங்க திரும்ப அங்க போறாருன்றீங்க இங்க வராருன்றீங்க அவருக்கு என்னதான் எங்க மேல கோபம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் தோன்றும் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி அந்த சனி நிலை அடையும் போது உங்களுடைய எண்ணங்களும் மாறாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சாதாரணமா நீங்க யோசிக்க கூடிய ஒரு ஆள் இன்னைக்கு இந்த ஜூலை மாதத்துல பாத்தீங்கன்னா ஒரு முரண்பாடாக யோசிக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும் ரொம்ப பொறுமைய கையாண்டு இருந்த இந்த மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அந்த பொறுமையின் எல்லைக்கே போய் சில தேவையில்லாத பேச்சுக்கள் எல்லாம் பேசக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா வக்ரநிலை அடையும் போது அங்க இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார் அதனால பேச்சுக்கள்ல நிதானமே இருக்காது பொறுமையின் எல்லைக்கே போய் நீங்க தேவையில்லை இல்லாத பேச்சுகள் அந்த இடத்துல ஏதாவது ஒரு தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் மகர ராசி என்பர்கள் தான் இந்த ஜூலை மாதத்திலேயே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பர்கள் எதுவுமே செய்யாம இருக்கக்கூடிய வேலையை மட்டும் நீங்க போய் பார்த்துட்டு டெய்லி சாப்பிட வேண்டியது வேலையை பார்க்க வேண்டியது தொழில பார்க்க வேண்டியது அமைதியா சில பிரார்த்தனைகளை பண்ண வேண்டியது ரொம்ப மௌன விரதம் இருக்கிறது நல்லது இந்த மௌனராசி மகர ராசி என்பர்கள் இல்லாடி மௌன விரதம் இருக்கல அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனைய உங்களுடைய எண்ணங்களே போய் கூட்டிட்டு வந்துரும் அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அடுத்து உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கேது அதனால அம்மா கூட யார் யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் ரொம்ப பிரச்சனையை தான் கொடுக்கும் அம்மாவும் சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க நீங்களும் அம்மாவினுடைய பேச்ச கேட்க மாட்டீங்க ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா டக் ஆஃப் வார் தான் டக் ஆஃப் என்ன கயிறு இழுக்க இருந்து இழுத்துட்டே இருப்பா நீங்க ஒரு பக்கம் இழுக்க அவங்க ஒரு பக்கம் இழுக்க ரெண்டு பேருமே ஒரு முடிவான ஒரு ஸ்திரத்தன்மைக்கு வரவே மாட்டீங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கு அதனால நம்ம என்ன பண்ணனும் மேக்சிமம் அம்மா கூட இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருதா ரொம்ப அமைதி அம்மா கிட்ட டெய்லி ஆசிர்வாதம் வாங்கிக்கோங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டீங்கன்னாலே போறோம் அவங்களும் ரொம்ப மனக்குளிர்ச்சியா இருப்பாங்க நீங்களும் எதுவும் பேசாம அமைதியா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் தெய்வ பிரார்த்தனைன்றது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் சில நேரத்துல இந்த மகர ராசி என்பர்கள் ஒரு ஆன்மீக சுற்றுலா போங்க எந்த அளவுக்கு நீங்க ஆன்மீகத்தை நாடி போறீங்களோ ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி எந்த அளவுக்கு அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகப்படியான முன்னேற்றங்கள்ன்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சி பண்ணுங்க எவ்வளவு எந்த அளவுக்கு நீங்க வெளிநாட்டு முயற்சிகள் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த ஒரு ஒரு நேரமாக இருக்க போகுது ஏன்னா இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த உபதேசமானதுல அந்த சனி வக்ரநிலை அடையிறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள் தன்னுடைய தொழில் ரொம்ப பெரிய அளவுக்கு கவனத்தோட இருக்கணும் இல்லாட்டி தொழிலாளர்கள் மூலமாக ஏதாவது ஒரு சிக்கல் தொழிலாளர்கள் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இழப்பீடு தேவையில்லாத செலவுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய தொழில் செய்ய செய்யக்கூடியவர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும் தொழிலாளர்களுக்கு தேவையான உதவிகள் அப்பப்போ செஞ்சுக்கிட்டே இருக்கணும் ஏதாவது ஒரு விஷயங்களை அவங்க கேக்குறாங்க அப்படின்னா உடனே அதை செஞ்சிடணும் எதையுமே காலம் தாழ்த்தவே கூடாது காலம் தாழ்த்துனீங்க அப்படின்னா அவங்க மூலமாக சில பிரச்சனைகள் அதிகரிக்க கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டத்துல அந்த குடும்ப உறவுகள்ல கணவன் மனைவி அம்மா அப்பா தம்பி தங்கைகள் அக்கா அண்ணன் இந்த மாதிரியான உறவுகள்ல பெரிய அளவுக்கு வாக்குவாதங்களும் வரும் சும்மா இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் உங்களை சீண்டிட்டு போவாங்க அந்த அளவுக்கு இந்த மகர ராசி என்பர்கள் இந்த ஜூலை மாதம் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும் ஏண்டா இந்த பிறவி எடுத்தோம் ஏன்னா இப்பதான் ஏழரை சனி முடிஞ்சு நாங்க ஒரு படியா நாங்க வந்துட்டு இருக்கிறோம் திரும்பியும் இவ்வளவு பெரிய ஆபத்தா அப்படின்ற அளவுக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த சனியினுடைய ராகு சனி ராகு சேர்க்கை செவ்வாய்க்கேது சேர்க்கை மிக பெரிய அளவுக்கு இவர்களுக்கு மட்டும்தான் இந்த தாக்கத்தை கொடுக்க போகுது இந்த இதனால இந்த மகர ராசி என்பர்கள் எந்த ஒரு டிசிஷனும் இந்த காலகட்டம் எடுக்க கூடாது காலமே உங்களுக்கு மிகவும் பெரிய அளவுக்கு பகையாக இருக்கு கால சக்கரமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகையாக இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு இந்த காலகட்டத்துல டிசிஷன் எடுக்காம எல்லாத்தையுமே தள்ளி போட்டுட்டே வாங்க ஏதாவது வீடு வாங்கணும் அப்படின்லாம் முயற்சி பண்ணாதீங்க வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா அங்க உங்ககிட்ட முதல்ல காசை வாங்குறதுக்கு தான் பாப்பாங்களே ஒழிய வீடை புக் பண்றதுக்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்க மாட்டாங்க காசை வாங்கிட்டு ஒரு மாசத்துக்கு மேல அவங்க போனே எடுக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு அந்த வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள்ல நிறைய தொந்தரவுகள் இருக்கு வீடு வாங்குறதெல்லாம் இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு இந்த மகர ராசி என்பர்கள் முடிவெடுத்துக்கிட்டா போறோம் ஆபரணங்கள் ஏதாவது வாங்கலாமா நகைகள் ஏதாவது வாங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நகைகள் வாங்கிக்கலாம் அந்த நகைகளை வாங்கிட்டு உடனே நீங்க பேங்க்ல லாக்கர்ல வைக்கிறது நல்லது வீட்லயும் சேஃப் கிடையாது அதனால லாக்கர்ல வச்சீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த ஆபரணங்களுக்கு சேஃப்டின்றது கண்டிப்பா இருக்கும். அப்ப நாங்க இந்த மாசம் என்னதான் பண்ணனும் மேடம்? எதுவுமே பண்ணக்கூடாதா சொல்றீங்களே? அப்ப என்னதான் நாங்க பண்ணலாம் அப்படினு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்துல இந்த மகர ராசி என்பர்கள் தெய்வ வழிபாடு மட்டும்தான் செய்யணுமே ஒழிய வேற எதுவுமே செய்யக்கூடாது நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு அப்படின்றது பாத்தீங்கன்னா காளியை பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த மாதம் முழுக்க யார் யார்கெல்லாம் தெய்வ வழிபாடு பண்ணனும் நினைக்கிறீங்களோ காளி அமைதியா அதிகப்படியா பிரார்த்தனை பண்ணுங்க மேடம் வீட்டுல போட்டோ ஃப்ரேம் வச்சு பண்ணலாமா அப்படின்னா தாராளமா பண்ணலாம் உங்களுக்குன்னு ஒரு பூஜை ரூம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த காளிய ஒரு போட்டோ ஃப்ரேம் எடுத்து வச்சுட்டு பண்ணுங்க காளிய எந்த அளவுக்கு பிரார்த்தனை பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எந்த விதமான திருஷ்டி தொந்தரவுகள் தேவையில்லாத உடல் உபாதி உபாதைகள் தேவையில்லாத அசம்பாவிதங்கள் டிராவல் பண்ணும் ரொம்ப எச்சரிக்கையா போ சொல்றேன் அதனால அந்த மாதிரியான அசம்பாவிதங்கள்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு அந்த காளி தேவிய வழிபாடு பண்ணும் போது நல்லா இருக்கும் இந்த மகர ராசி என்பர்கள் இந்த மாதம் உங்களுக்கு டைம் கிடைக்குது ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு பண்ணுங்க தில்லை காளி கோயிலுக்கு போயிட்டு வாங்க அந்த காளி கோயிலுக்கு போனீங்கன்னா அதிகப்படியான உங்களுக்கு பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் வரக்கூடிய தொந்தரவுகள் தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போகும் அப்படின்ற அளவுக்கு அந்த தொந்தரவுகள் உங்களுக்கு காணாமல் போகக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் நம்ம மகர ராசி என்பர்களுக்கு கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்